ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to Azhagu Tamil channel. Azhagu Tamil கதைகளோடு இணைந்திருப்பது சசி. இந்த பாரத தேசத்துல எத்தனையோ வள்ளல்கள் வந்திருக்காங்க, போயிருக்காங்க. அவங்க பெயரும் நிலைச்சு நின்னு இருக்கு. ஆனா இந்த வள்ளல்கள்லயே சிறந்த வள்ளலா கர்ணனுடைய பெயர் மட்டும் நிலைத்திருக்க காரணம் என்ன? அந்த காரணத்தை தான் இன்னைக்கு நம்ம கதை வடிவுல நம்ம சேனல்ல பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த உலக மக்களால தர்மாத்மான்னு புகழப்படுற Pandavas களோட மூத்த சகோதரர் தர்மர். யார் என்ன கேட்டாலும் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு. அவர் மட்டும் இல்ல, அவருடைய சகோதரர்களான அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் எல்லோருமே யார் எதை கேட்டாலும் உடனே தானம் பண்ணிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா துரியோதனனும் யார் என்ன கேட்டாலும் எதை கேட்டாலும் தந்துகிட்டே தான் இருக்காரு. நிலைமை இப்படி இருக்க எல்லாரையும் விட கர்ணனை தான் பொதுமக்கள் எல்லாருமே வள்ளல்னு சொல்றாங்க. எல்லாரையும் விட கர்ணன் எப்படி உயர்வா இருக்க முடியும்? இன்னும் சொல்ல போனா துரியோதனனோட ஒரு சின்ன ராஜ்யத்தை தான் கர்ணன் ஆண்டுட்டு இருக்காரு. கர்ணன் கிட்ட இருக்கிற செல்வங்கள் எல்லாமே ஒரு வகையில பார்த்தா துரியோதனன் தந்ததுதான். கர்ணன் தர்ற எல்லாமே ஒரு வார்த்தைக்கு கொடைன்னு சொன்னாலும் அந்த புகழ் எல்லாமே துரியோதனனுக்கு தானே போய் சேரணும். சராசரியான மனுஷங்க வேணும்னா இப்படி புரியாம பேசலாம். ஆனா கிருஷ்ணர் கூட கர்ணனை தானே வள்ளல்னு சொல்றாரு, ஏன் அப்படி அப்படின்னு Pandavas களுக்கு ஒரு நாள் சந்தேகம் வருது. இந்த சந்தேகத்தை அவங்க கிருஷ்ணர்கிட்டயே நேரடியா கேக்குறாங்க. அதுக்கு கிருஷ்ண பரமாத்மாவும் கர்ணனும் வள்ளல் தான், மற்றவர்களும் வள்ளல் தான், ஆனா வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளலாக கர்ணன் எப்படி இருக்கிறான் அப்படின்றத எல்லாருக்குமே நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா அங்கிருந்து போயிடுறாரு. இந்த நிகழ்ச்சி நடந்த சில தினங்கள் கழிச்சு கிருஷ்ணர் ஒரு வயோதிக தோற்றத்துல துரியோதனனோட சபைக்கு வந்து, மன்னா துரியோதனா, உன்னுடைய புகழ் நான் கேட்டிருக்கிறேன், உன்னால எனக்கு ஒரு உதவி வேணும். பெரியவரே தாராளமா கேளுங்கன்னு துரியோதனா சொல்றான். உலக நன்மைக்காக நான் மாபெரும் வேள்வி ஒன்று செய்ய இருக்கிறேன். அந்த வேள்விக்கு வேண்டிய விருட்சங்களை நீ எனக்கு தரணும். அதுக்கு துரியோதனன், எத்தனை வேண்டுமானாலும் என்னோட அரண்மனையில இருந்தும் என்னோட சேமிப்பு கிடங்குல இருந்தும் எனக்கு உட்பட்ட வனங்கள்ல இருந்தும் எடுத்துக்கோங்க, இப்பவே என்னோட வீரர்களை உங்க கூட அனுப்பி வைக்கிறேன்னு துரியோதனன் பதில் சொல்றான். அதுக்கு அந்த வயோதிகர், எனக்கு இப்போ வேணாம், நாளைக்கு வேள்வினா அதற்கு 2 தினங்களுக்கு முன்பு வந்து பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு பதில் சொல்லிட்டு முதியவர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு.
இதே பெரியவர் துரியோதனனை பார்த்த பிறகு தர்மரை பார்க்க போறாரு. அவர்கிட்டயும் இதையே கேக்குறாரு. தர்மரும் துரியோதனன் சொன்ன அதே பதிலையும் சொல்றாரு. தர்மர் மட்டும் இல்ல, தர்மர் கூட பிறந்த அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் எல்லாருமே இதே பதில தான் சொல்றாங்க. எல்லார்கிட்டயுமே இந்த முதியவர் நான் எனக்கு தேவைன்னும் போது வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. கடைசியா அவர் வந்த இடம் கர்ணனுடைய இருப்பிடம். கர்ணன் கிட்டயும் இதையே கேட்க கர்ணனும் உடனே தர்றதாவும் சொல்றான். அதுக்கு அந்த முதியவர் உடனே வேண்டாம்ப்பா, நான் வேணும் போது நானே வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. அப்படி அந்த முதியவர் அங்க இருந்து கிளம்புன சில தினங்கள் கழிச்சு பாத்தீங்கன்னா கடுமையான மழை பொழிவு ஏற்படுது. ஊரே வெள்ளக்காடா ஆயிடுது. சில தினங்கள் கழிச்சு மழையும் நின்னு போச்சு. வெள்ளமும் கொஞ்சம் கொஞ்சமா வடிய தொடங்கி இருந்த தருணம் அது. பொதுமக்கள் வெள்ளத்தினால பாதிப்பு அடையாம இருக்க அந்தந்த தேச அரசர்கள் துரித கதியில செயல்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நேரத்துல அந்த முதியவர் துரியோதனனை பாக்குறதுக்கு போறாரு. துரியோதனா, நான் அன்னைக்கு சொன்னேனே உலக நன்மைக்காக வேள்வி செய்ய போகிறேன் என்று, நாளை செய்யலாம்னு இருக்கேன், விருட்சங்களை கொடு அப்படின்னு கேக்குறாரு. துரியோதனனுக்கு எங்க இருந்துதான் அவ்வளவு கோவம் வந்ததுன்னு தெரியல. பெரியவரே, உங்களுக்கு ஏதாவது சிந்தனை இருக்கா? இத்தனை தினங்களா எங்க போயிருந்தீங்க? தேசத்துல என்ன நடந்ததுன்னே உங்களுக்கு தெரியாதா? ஒரே மழை வெள்ளம், இப்போ எல்லா மரங்களும் நனைஞ்சு போயிருக்கும், அது எப்படி வேள்விக்கு பயன்படும்? அன்னைக்கே நான் தரேன்னு சொன்னேன், நீங்க ஏன் வாங்கிக்கல? இப்படி நேரங்கிட்ட நேரத்துல வந்து கேட்டு என்ன இப்படி தொந்தரவு பண்றீங்களே, இங்க இருந்து போங்க முதல்லன்னு சொல்லி துரத்தி விட்டுறான். சரி, தர்மரை பார்க்க போறாரு. எல்லாருமே இதே பதிலே சொல்றாங்க. வெள்ளக்காடா வந்து ஊரே நாசமா போச்சு, மழை வந்து ஊரே வெள்ளக்காடாயி போச்சு, எல்லா மரங்களும் நனைஞ்சு போயிருக்கும், இப்ப அது வேள்விக்கு பயன்படாதுன்னு சொல்லி எல்லாருமே ஒரே பதில சொல்றாங்க. அந்த பெரியவர் கர்ணனை பார்த்து கேட்ட பொழுது, பெரியவரே, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இந்த உதவியை நீங்க கேக்குறீங்க. தேசமெங்கும் வெள்ளமா இருக்கு, எல்லா திசைகள்லயும் நீர் நிறைஞ்சு போய் மரங்கள் எல்லாம் பயன்படுத்த முடியாத நிலையில இருக்கு. அன்னைக்கே நான் தந்திருப்பேன், நீங்களும் வேள்வி செஞ்சிருக்கலாம். இறைவனுடைய சித்தம் அப்படி இல்ல போல இருக்கு, கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சே, என்ன பண்றது, இறைவா எனக்கு ஒரு வழி காட்டு அப்படின்னு கர்ணர் சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு. திடீர்னு கர்ணனுக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு. தன்னுடைய சேவகர்கள் எல்லாரையுமே அழைச்சு, என்னுடைய அரண்மனையில் உள்ள அனைத்து கதவுகளையும் பெயர்த்து எடுத்து இந்த பெரியவருக்கு தந்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிடுறான்.
அவ்வளவுதான். இந்த செய்தி எல்லா இடத்துக்கும் பரவுது. எல்லாருமே அங்க வந்துடுறாங்க. கர்ணா, ஏன் உனக்கு இப்படி ஒரு சிந்தனை வந்துச்சுன்னு மத்த எல்லாருமே கேக்குறாங்க. அதுக்கு கர்ணன், ஒருத்தர் என்கிட்ட வந்து உதவின்னு கேக்குறாரு. அந்த உதவியை தரக்கூடிய வாய்ப்பு சாதாரண நிலையில அமையல. ஆனா வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ வேள்விதான் முக்கியம், பெரியவருக்கு கொடுத்த வாக்கு தான் முக்கியம், உலக நன்மை தான் முக்கியம். நான் என்ன அரண்மனையிலேயே பிறந்தனா, அரண்மனையிலேயே வளர்ந்தனா? இடையில வந்தது தானே இந்த வாழ்க்கை. நான் எங்கு வேணாலும் வாழ்ந்துக்கலாம். ஆனா வேள்வி குறிப்பிட்ட தினத்துல நடக்கணும் இல்லையா? அதனாலதான் நான் இந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனையை அவன் இடிக்க முற்பட்ட போது அந்த பெரியவர் கிருஷ்ண பரமாத்மாவாக உருவெடுத்து எல்லாருக்கும் காட்சி கொடுக்கிறாரு. எல்லாருமே ஆச்சரியமா, கிருஷ்ணா நீங்க தான் முதியவரா வந்ததா? ஆமாம், நான் தான் வந்தேன். இப்போ எல்லாருக்குமே உண்மை புரிஞ்சு போயிருக்குமே, எதுக்காக கர்ணனை வள்ளல்னு இந்த உலகம் சொல்லுதுன்னு, நானும் ஏன் வள்ளல்னு சொல்றேன்னு அப்படின்னு அவர் சொல்ல, அதுக்கு எல்லாரும் தரேன்னு சொன்னீங்க, ஆனா எந்த நிலையில தரீங்க? எல்லாருமே சுகமா இருந்துகிட்டு தன்னுடைய நிலைமைய விட்டு கொடுக்காம தரதானே நினைக்கிறீங்க. தன்னுடைய வாழ்க்கை போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய வீடு போனாலும் பரவாயில்ல, தர்றதுன்னு வந்ததுக்கு அப்புறம் உயிர் என்ன, உடல் என்ன, உடமை என்ன, எதுவா இருந்தா என்ன, தரக்கூடிய வகையில என்ன இருக்குன்னு பார்த்து எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யார் அதை தர்றதுன்னு முடிவெடுக்கிறாங்களோ அவங்க தான் வள்ளல் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. மத்தவங்கள வேணும்னா உதவி செய்பவர்கள்னு வச்சுக்கலாம் அப்படின்னு விளக்கம் கொடுக்கறாரு. இத சில பேர் ஏத்துக்க மறுக்கிறாங்க. இப்படி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைய எங்களுக்கு உருவாக்கிட்டு மழையையும் பொழிய வச்சுட்டு கேட்டா நாங்க எப்படி தர்றது கிருஷ்ணா? நாங்க தரக்கூடாதுன்ற எண்ணத்திலேயா சொன்னோம். மரங்கள் ஈரமா இருக்கே, எப்படி வேள்விக்கு தர்றதுன்னு தானே சங்கடப்பட்டோம், தரக்கூடாதுன்னு எண்ணம் இல்லையே அப்படின்னு சொல்ல கிருஷ்ண பரமாத்மா பொறுமையா, சரி உங்களுக்கு நான் திரும்பவும் கர்ணன் தான் சிறந்த வள்ளல்னு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. சில நாட்கள் போனதுக்கு அப்புறம் இப்போ வெளிப்படையாவே எல்லாரையும் கூப்பிட்டு உங்க எல்லாருக்குமே ஒரு சோதனை வைக்க போறேன். இந்த சோதனையில யார் வெற்றி பெறாங்களோ அவங்களதான் நானும் சரி இந்த உலக மக்களும் சரி வள்ளல்னு சொல்லுவாங்கன்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு. அது என்னன்னா, இமயமலையை விட உயரமான ஒரு தங்க மலைய நான் உருவாக்க போறேன். அதுல ஒரு மலைய கௌரவர்களுக்கும், அதுல ஒரு மலைய Pandavas களுக்கும், ஒரு மலைய கர்ணனுக்கும் நான் கொடுக்க போறேன். நாளை காலை சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனத்திற்குள்ள யார் முதல்ல அதை தானம் செஞ்சு பூர்த்தி பண்றாங்களோ அவங்க தான் சிறந்த வள்ளல்னு அங்க இருந்து சொல்லிட்டு போயிடுறாரு.
இப்போ பாண்டவர்களுக்கு ஒரு மலை இருக்கு, கௌரவர்களுக்கும் ஒரு மலை இருக்கு, கர்ணனுக்கும் ஒரு மலை கிடைச்சிருக்கு. சரி, நாளைக்கு காலையில இருந்து தானே தானத்தை ஆரம்பிக்கணும், இப்போ எல்லாருமே போயிடலான்னு அங்க இருந்து போயிடுறாங்க. மறுநாள் மாலை நெருங்கும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா முதல்ல துரியோதனனை பார்க்க வராரு. அங்க கால்வாசி மலை தான் தானம் பண்ணி முடிஞ்சிருந்துச்சு. முக்கால் பாகம் அப்படியே இருந்தது. என்ன துரியோதனா, இன்னுமா முடியல, சூரியன் மறைய போதே அப்படின்னு கிருஷ்ணர் கேட்க, நாங்க என்ன கொடுக்க மாட்டோம்னா சொல்றோம், நாங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம், அங்க பாரு எத்தனை பேர் வெட்டி வெட்டி தானம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க, நீயே பாக்குற இல்லையா அப்படின்னு துரியோதனன் சொல்றாரு. அவகாசம் எல்லாம் தர முடியாது துரியோதனா, இன்னைக்கு சூரியன் மறையறதுக்குள்ள நீ கொடுத்தே ஆகணும்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அதுக்கு வாய்ப்பே இல்ல கண்ணா அப்படின்னு துரியோதனன் சொல்றாரு. நாங்க தோத்ததாவே இருக்கட்டும், ஆனா பாண்டவர்களுடைய நிலைமை என்னன்னு பாக்கணும், எங்களை அங்க அழைச்சிட்டு போன்னு கிருஷ்ணர் கிட்ட துரியோதனன் கேக்குறாரு. எல்லாருமே சேர்ந்து பாண்டவர்கள் என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கு கொடுத்த மலை கிட்ட போறாங்க. அங்கேயும் அதே கதை தான், முக்கால்வாசி மலை அப்படியே தான் இருந்தது. கிருஷ்ணர், என்ன அர்ஜுனா, என்ன பீமா, என்ன ஆச்சு, ஏன் அப்படியே இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு பாண்டவர்கள், அவகாசம் போதல கிருஷ்ணா, ஒரு 2 மாசம் கொடுத்தா நாங்களும் முடிச்சிருவோம் அப்படின்னு பாண்டவர்கள் பதில் சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது, கொடுத்த அவகாசம் கொடுத்ததுதான் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. பாண்டவர்களும் எங்களால இன்னைக்கு முடியாது, ஆனா கர்ணனுடைய நிலைமை என்னன்னு எங்களுக்கு பார்க்கணும், அங்க எங்களை அழைச்சிட்டு போன்னு சொல்ல எல்லாருமே சேர்ந்து கர்ணன் இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்கே கர்ணனுக்கு கொடுக்கப்பட்ட மலை அப்படியே இருந்துச்சு. நாங்களாவது கால் பாகம் கொடுத்துட்டோம், ஆனா கர்ணன் ஒண்ணுமே கொடுக்கல, இதுக்கு என்ன சொல்ல போற கிருஷ்ணா அப்படின்னு அங்க இருக்கிற எல்லாரும் கேக்குறாங்க. அதுக்கு கிருஷ்ணர், பொறுமையா இருங்க, கர்ணன் கிட்டயே என்னன்னு கேட்போம். கர்ணா, என்ன காரியம் செய்திருக்கிறாய்? என்ன செய்தேன் அப்படின்னு கர்ணன் கேக்குறாரு. ஆளுக்கு ஒரு தங்க மலை கொடுத்தேன் இல்லையா, மத்தவங்க எல்லாம் அதுல கால் பாகம் கொடுத்து முடிச்சுட்டாங்க, ஆனா உன்னுடைய மலை அப்படியே இருக்கிறதே ஏன் அப்படின்னு கிருஷ்ணர் கேக்குறாரு. அதுக்கு கர்ணன், யார் மலையை கொடுத்தது? திருப்பி கர்ணன் வந்து கிருஷ்ணரையே கேள்வி கேட்கிறாரு. நான் நேத்து கொடுத்தனே, நேத்து நீங்க கொடுத்துட்டு போன மறுகணமே ஒரு ஏழை ஒருத்தர் வந்தாரு, இந்தா வைத்துக்கொள் என்று கொடுத்து விட்டேன், இப்போ எப்படி அது என்னுடையதா இருக்கும் அப்படின்னு கர்ணன் சொல்றாரு. பார்த்தீர்களா, இவன் தான் வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளல். உங்களுடைய சிந்தனை எப்படி போனது, அவனுடைய சிந்தனை எப்படி போனது அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அதையும் சில பேர் மறுக்கிறாங்க. நாங்க பலருக்கும் பயனுள்ளதா கொடுத்தோம், கர்ணனோ ஒருத்தருக்கு தானே கொடுத்தான் அப்படின்னு பதில் சொல்ல, கர்ணா இதுக்கு என்ன பதில் சொல்றேன்னு கிருஷ்ணர் கேட்க, கர்ணன் மிக மிக தூர தேசத்துல இருந்து ஒரு ஏழை நேத்து வந்திருந்தான், அவனுடைய தேசம் முழுவதுமே வறுமை வாட்டுவதாக சொன்னான். உடனே இந்தா வைத்துக்கொள், உன்னுடைய வறுமையையும் உன்னுடைய தேசத்தின் வறுமையையும் போக்கிக்கொள் என்று அப்பொழுதே அந்த மலையை கொடுத்து விட்டு இந்த விஷயத்தையே நான் மறந்து விட்டேன் அப்படின்னு கர்ணன் பதில் சொல்றாரு. இப்போ எல்லாருக்குமே ஓரளவுக்கு புரிஞ்சு போயிருக்கும். இந்த கதையோட நிகழ்வை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, எனக்கு வேணும்னு எடுத்து வச்சுக்கிட்டு தர்றது ஒரு சராசரி நிலைமைன்னு சொல்லலாம். எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நாளைக்கு நான் கடுமையா பாதிக்கப்படுவேன்னு தெரிஞ்சும் நிலைமைய யோசிக்காம இந்த கணம் யாருக்காவது பயன்படும்னா உடனே அதை தந்துடுறதை தவிர வேற வழி இல்லை. அடுத்த கணம் உயிர் இருக்குமோ இருக்காதோ, நாளை என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கு தெரியும்? அடுத்த கணம் எப்படி வேணாலும் மனம் மாறலாம். அதனால சட்டுன்னு உடனடியா கொடுத்துடணும். யோசிச்சு செஞ்சா அது தர்மம் இல்ல, அந்த தர்மத்துல குறை வந்துடும். ஒருவன் வாய் விட்டு உதவின்னு கேட்டதுக்கு அப்புறமும் தர்றது கூட கொஞ்சம் குறைந்த தர்மம் தான். பிறருடைய குறிப்பறிந்து யார் கொடுக்கிறானோ அவனே உயர்ந்த தர்மவான், உயர்ந்த வள்ளல். இப்போ தெரியுதா? இத கடைபிடிக்கிறதுனாலதான் கர்ணனை உயர்ந்த வள்ளல்னு சொல்லிட்டு இன்னைக்குமே சொல்றாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பெல் பட்டன் ஐகானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.